இது இது வன்னி மரம் என்னது வன்னி மரம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எங்கள் அத்தா, அத்தான்னா அப்பா.
ஆ, வன்னி மரத்தம்மா.
காலையில் ஃபஜருக்கு தொழுதுட்டு வந்துட்டு அப்படியே கொல்லை வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். என்னன்னு தெரியல, அது கொஞ்சம் காங்கலாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வெட்டிட்டாங்க மரத்தை அப்படி. ம்.
இங்கே கிராமம் தானே, அதனால வந்துட்டு இப்படி தான் கிராமத்தில் வேலை செய்வாங்க.
ஆமாம். ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இவங்க எங்கள் அத்தா விவசாயம் அப்படி பார்க்குறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அத்தா வந்து ஒரு சமையல் வேலை, அதாவது பண்டாரியும் கூட பிரியாணி ஸ்பெஷல் ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படியும் செய்வாங்க. இவங்கள தெரியாத ஆளே இல்லை, நிறைய பேருக்கு தெரியும். ஆனாலும் நம்ம கொல்லைக்காடு அப்படின்னு வரும்போது எல்லாரும் மாதிரியும் கொல்லையை பராமரிச்சுட்டு அப்படி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போல்லாம் யாருங்க விவசாயிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறா?
அந்த.
எல்லாரும் வந்து வேற மாதிரி தான் வேற மாதிரி தான் எல்லாமே நிறைய பேர் விரும்புகிறாங்க. இந்த போல் விவசாயம்னா உண்மையிலேயே சொல்கிறோம் சொல்கிற மாதிரி யாரும் விரும்புகிறதே கிடையாது. விவசாயம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே இல்லை, சாப்பிடவே முடியாது. அது யாருமே வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. புரிஞ்சிக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டோம். விவசாயம் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க. Okay friends, tata, bye bye.